கம்பை வச்சு kammang kool செஞ்சிடலாம். வெயிலுக்கு ஏற்ற kammang kool எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒருபடி கம்பை குத்தி புடச்சி எடுத்துருவோம். கம்பில் நேம்பி எடுத்துருவானு. இவ்வளோ குப்பை இருக்குது அதில். நீ இதை குத்தி மறிச்சொருக்க புடச்சி அப்புறம் இடிக்கணும். கம்பை குத்தி புடச்சி அப்புறம் இடிச்சுக்கலாம். இடிச்சு எடுத்தாச்சு. இடிச்சிடிச்சு தண்ணி ஊற்றி இடிச்சுக்கலாம் இன்னும் கொஞ்சம். கம்பு இடிச்சு எடுத்தாச்சு. உலையை காய வச்சிடலாம். தண்ணி ஊற்றி உலை காய வைக்கலாம். பச்சை தண்ணி சோறு வேவலைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு தான் தண்ணி ஊற்றி மேலே வைக்க. எங்கள் தாத்தா பண்ணுகச்சான்னு சொல்கிறதுக்கு திடுப்பு இல்லைன்னு நான் மாவு அரைச்சாந்து வச்சுட்டு சுடலை. திருப்பி போய் எங்கள் தாத்தா பணம் தப்பையில் போய் அறுத்து திடுப்பு கொண்டாந்து கொடுத்ததுக்கப்புறம் மா கிளறிச்சு. இது எத்தனை வருஷம் ஆச்சாங்க. ஆனால் நான் சின்ன பிள்ளையில ஒரு எனக்கு ஞாபகம் இருக்குது. அதை நான் இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு எடுத்தாந்துட்டேன். இங்கே திடுப்பு இப்போ கிடைக்காது. உலை கொதிச்சு போச்சு. சட்டி எடுத்துகிட்டு அரிசி கொட்டிடலாம். கம்பு அடிச்சாச்சு, கொட்டி கிளறிடலாம். உலை காஞ்சி போச்சு.
நாங்கள்லாம் குழந்த இப்படி கம்மஞ்சோறு ஆக்கி எங்கள் ஆத்தா வந்து சட்டியில் போட்டு கரைச்சி தயிர் ஊற்றி ஆளுக்கு அப்பெல்லாம் நான் கையில் வாங்கி குடிச்சு எங்களுக்கு சந்தோஷம். ஆளுக்கு ரெண்டு கை வாங்கி குடிச்சிருவோம். இப்போ அந்த ஞாபகம் வந்து இப்போ கம்மஞ்சோறு ஆக்கியாச்சு. இப்போ கரைச்சி குடிக்க போகிறோம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தாலும் இப்படி கம்மஞ்சோறு களியெல்லாம் கிளறுவோம். உருண்டை தண்ணிக்கெல்லாம் போட்டுது அப்படின்னா கரைச்சி குடிக்கிறதுக்கு சேஃப்டிக்காக நல்லா இருக்குது. அப்படியே போட்டு கரைச்சோம்னா பளபளன்னு போயிடும். கம்மஞ்சோத்துக்கு எல்லாம் தயார் பண்ணியாச்சு. சோத்தை கரைச்சா சரி. ரெண்டு உருண்டை போட்டு சோறு கரைச்சி சாப்பிடலாம். உப்பை போட்டு சோறு கரைச்சிடலாம். தயிர் ஊற்றி கரைச்சிக்கலாம்.
வெங்காயத்தை உள்ளுக்கு போட்டுக்கலாம். கடிச்சிக்கிறதுக்கு அப்பளம், மோர் மிளகா, மாங்காய், பச்சை மிளகா என்ன வேணுமோ எடுத்து கடிச்சிக்கலாம். கம்மஞ்சோறு அருமையாக இருக்குது. தயிருக்கும் கம்மஞ்சோத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இது சின்ன பிள்ளையா இருக்கும்போது காட்டுக்கெல்லாம் நாங்கள்லாம் வேலை செய்வோம், ஆடு மேய்ப்போம். எங்கள் ஆத்தா ஆக்கி சின்ன சின்ன மண் பாத்திரத்தில் கொண்டு வந்து கொடுக்கு. நாங்கள் ஆளுக்கு ஒரு சொப்பை எடுத்து குடிச்சுக்குவோம். அருமையாக இருக்குது. இந்த மாதிரி கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெய்ய காலத்துக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.